நமஸ்காரம். ஸ்ரீதேவிபாகவதத்தில் முதலாவது ஸ்கந்தத்தில் குருவிகள் காட்டிய குடும்ப பாசம். சவுனகர் முதலான முனிவர்கள் சூத முனிவரை நோக்கி, ஞான குருவே, மகாத்மா வியாசருக்கு எந்த மனைவியிடம் சுகர் என்னும் புத்திரர் பிறந்தார்? அந்த சுகமுனிவர் யோனியில் பிறவாதவரா என்றும் அரணியில் தோன்றியவர் என்றும் கேட்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஞானியே, நீங்கள் தான் அதை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த சுகமுனிவர் மாபெரும் தவஞானி என்று கர்ப்பத்திலேயே யோகசாலியாக இருந்தவர் என்றும் தாங்கள் கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அவர் மிகவும் விஸ்தாரமான இந்த புராணத்தை எவ்விதம் கற்றார் என்று கேட்டார்கள். சவுனகாதி முனிவர்களே, முன் ஒரு காலத்தில் சரஸ்வதி ஆற்றங்கரையில் ஓர் ஆசிரமத்தில் வியாசர் வசித்து வந்தார். அப்போது அங்கு ஆண் பெண்களான ஊர்க்குருவிகள் இரண்டு இன்ப உறவில் கூடி மகிழ்ந்து லீலா வினோதமாக இருப்பதைக் கண்டு வியாசர் வியந்தார். பிறகு தாய்க்குருவி தன் கூட்டிலேயே இட்ட முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிப்பட்டன. செம்பு நிறத்துடன் அழகாகவும் இறகு முளைக்காமலும் இருக்கும் தன் குஞ்சுகளை பார்த்து ஊர்க்குருவிகள் இரண்டும் கொஞ்சி மகிழ்ந்தன. பிறகு அப்பறவைகள் இரண்டும் தம் குஞ்சுகளுக்கு உணவை தேடிக்கொண்டு வந்து அவற்றின் வாயில் சிறிது சிறிதாய் பலமுறைகள் ஊட்டின. குஞ்சுகளின் உடலோடு தம் உடலை அணைத்தும் முத்தமிட்டும் மிக மிக மகிழ்ந்து கொண்டிருந்தன. அந்த பிரேம பாசத்தை கண்ட வியாச மகரிஷி யோசிக்கலானார். இது என்ன விந்தை! பறவைகளான இந்த குருவிகளுக்கு தம் குஞ்சுகளிடத்தில் எத்தனை பற்றும் பாசமும் இருக்கின்றன. இதை சிந்தித்து பார்த்தால் புத்திரர்களாலேயே பலம் பெற விரும்பும் மனிதர்கள் தம் பிள்ளைகளிடம் வாஞ்சை வைத்திருப்பதும் ஓர் அதிசயமா? இந்த பறவைகள் இரண்டும் தம் குஞ்சுகள் பெரிதானவுடன் அவற்றிற்கு விதிப்படி திருமணம் செய்து மருமகளுடைய குளிர்ந்த முகத்தை கண்டு சுகமடைய போகின்றனவா? அல்லது பரம தர்மிஷ்டர்களான இந்த குஞ்சுகள் தான் புண்ணியத்தை விரும்பி தம்மை பெற்ற பறவைகளுக்கு வயோதிக காலத்தில் பணிவிடைகள் செய்ய போகின்றனவா? அல்லது அவை பணம் சம்பாதித்து பெற்றோர்கள் பரகதி அடைவதற்காக சாஸ்திர விதிப்படி கர்மா கிரியைகள் செய்ய போகின்றனவா? அல்லது காசிக்கு போய் தங்கள் தாய் தந்தையருக்காக சிராதம் செய்ய போகின்றனவா? அப்படி ஒன்றும் இல்லையே. சம்சாரத்தில் புத்திரனுடைய சரீரத்தை தழுவிக்கொள்வதால் உண்டாகும் உள்ள களிப்பே சுகங்கள் அனைத்திலும் சிறந்த சுகம் என்று நூல்கள் கூறுகின்றனவே. புத்திரனில்லாதவன் சுவர்க்கத்தை அடைவதில்லை என்பதெல்லாம் வெறும் அனுமானத்தினால் மட்டும் கூறப்பட்டதல்ல. இங்கு இக்குருவிகள் மூலமே தத்ரூபமாக தெரிகிறது. புத்திரன் உள்ள பாக்கியவான் பாவங்களிலிருந்து விடுபடுகிறான் என்னும் வேத வாக்கியமும் உறுதியாகிவிட்டது. வியாதியால் பீடிக்கப்பட்ட ஒருவன் தன் அந்திம காலத்தில் தமக்கு ஒரு புத்திரன் இல்லாமற் போயிற்றே என்று ஏக்கமடைவான். எனவே பரலோக சாதனமான புத்திர பேறு இல்லாவிட்டால் மனித பிறவியில் என்ன சுகம்தான் இருக்க முடியும் என்று சிந்தித்து கொண்டிருந்தார். இவ்வாறு நெடுநேரம் பலவாறாகவும் சிந்தித்து பெருமூச்சு விட்ட வியாச முனிவர் புத்திர பேரடைய வேண்டும் என்னும் பேராவல் கொண்டார். அதற்காக மேருமலையின் சிகரத்தில் தவம் புரிய நிச்சயித்து அங்கு சென்றார். யாரை குறித்து தவம் செய்வது என்று யோசிக்கலானார். வரம் தருவதில் அறிவாற்றலுடையவரும் விருப்பங்களை நிறைவேற்றுவருமான ருத்திரமூர்த்தியை வழிபட்டு தவம் செய்வோமா, அல்லது மகாவிஷ்ணு, இந்திரன், பிரம்ம தேவன், சூரியன், வருணன், அக்னி தேவன், கணேசன், கார்த்திகேயர், அக்னி முதலியவர்களை தியானிப்போமா என்று குழம்பினார். அப்போது நாரத முனிவர் புன்முறுவலுடன் வீணை மீட்டியபடி அங்கு தெய்வ வசமாக வந்தார். நாரதரை கண்டதும் வியாச முனிவர் அவரை வரவேற்று உபசரித்தார். நாரதர் மகிழ்ந்து, வியாசரே, நீர் ஏன் சிந்தனையில் ஆழ்ந்திருக்கின்றீர் என்று விசாரித்தார். வியாசர் ஒரு பெருமூச்சு விட்டு, நாரதரே, புத்திரன் இல்லாதவனுக்கு நற்கதி இல்லை என்று வேதங்கள் முறையிடுகின்றன. அதனால்தான் என் மனதில் குழப்பம் ஏற்பட்டது. நான் அதை பற்றியே சிந்தித்து துயரத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறேன். அது இருக்கட்டும், இப்போது நான் எந்த தேவதையை குறித்து தவம் செய்யலாம், எந்த தேவதை என் விருப்பத்தை ஈடேற்ற வல்லது என்பதையும் குறித்து எனக்கு ஒரு முடிவும் தோன்றாததால் உம்மை சரணடைகிறேன். எல்லாம் அறிந்த தயாநிதி அல்லவா நீர்? எந்த கடவுளை நோக்கி நான் தவம் புரியலாம்? எந்த தெய்வம் எனக்கு புத்திர செல்வத்தை கொடுக்கும்? அதை நீர்தான் சீக்கிரமாக சொல்ல வேண்டும் என்றார். வியாசரே, நீர் இப்போது என்னிடம் எத்தகைய கேள்விகளை கேட்டீரோ அதே கேள்விகளை என்னுடைய தந்தையான பிரம்மதேவரும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியிடம் கேட்டிருக்கிறார். அதாவது எல்லாம் வல்ல நாராயணமூர்த்தியே தியான நிஷ்டையில் இருப்பதை பார்த்து என் பிதா பிரம்மதேவர் பெரும் வியப்படைந்தார். தேவாதி தேவனாகவும் திருமகளுக்கு பதியாகவும் ஜெகநாதனாகவும் சங்கு சக்கர கதாபாணியாகவும் நான்கு புயமுடையவராகவும் எல்லா யுகங்களுக்கும் காரண புருஷராகவும் ஜெகத்குருவாகவும் விளங்கும் விஷ்ணுவை நோக்கி பிரம்மதேவர் வினவுகிறார். தேவருக்கு இறைவனே, முக்காலமும் உணர்ந்த மூர்த்தியே, நீங்கள் எந்த காரணத்துக்காக இந்த தவத்தை செய்கிறீர்கள்? நீங்கள் யாரை தியானிக்கிறீர்கள்? இது எனக்கு பெரும் வியப்பூட்டுகின்றதே. ஏனெனில் நீங்கள் எல்லா உலகங்களுக்கும் பிரபுவாக இருப்பவர் அல்லவா? அப்படி இருக்க நீங்களே இப்போது தியான நிஷ்டையில் இருக்கிறீர்கள். உலகில் இதைவிட ஆச்சரியம் வேறு என்ன இருக்கும்? லக்ஷ்மி நாயகா, உமது நாபி கமலத்திலிருந்து தோன்றிய நானே எல்லா உலகங்களுக்கும் கர்த்தனாக இருக்கிறேன். ஆகையால் உம்மை விட மேலானவர் யார் உண்டு? அப்படி இருந்தால் அது விந்தையிலும் விந்தையே. பிரபஞ்ச நாயகரான உம்மையே யாவற்றுக்கும் மூல முதற்காரனாகவும் சிருஷ்டி கர்த்தாவாகவும் பரிபாலகராகவும் சங்கார மூர்த்தியாகவும் சகலமான காரியங்களையும் செய்வதில் சமர்த்தராகவும் கருதி கொண்டிருக்கிறேன். உமது கட்டளையினாலேயே நான் இந்த உலகை படைக்கிறேன். கற்பாத்திர கால முடிவில் சங்கரர் யாவற்றையும் அழிக்கிறார். சூரியன் வானில் சஞ்சாரம் செய்கிறான். வாயு தென்றலாகவும் சூறாவளியாகவும் வீசுகின்றது. அக்னி சப்த ஜுவாலையோடு பிரகாசிக்கிறது. மேகங்கள் மழையை பொழிகின்றன. இத்தகைய தனி பெரும் பெருமைக்குரிய நீங்கள் எந்த தெய்வத்தை தியானிக்கிறீர்கள்? இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் உண்டாகின்றது. ஏனென்றால் இம்மூவுலகிலும் உம்மை விட மேலான ஒரு தெய்வம் இருப்பதாக நான் அறிந்ததில்லை. ஆகையால் உங்கள் புத்திரனும் பக்தனுமாகிய என் மீது அன்பு கூர்ந்து அந்த உண்மையை விளக்க வேண்டும். மகான்கள் தமது அன்புக்குரியவர்களிடத்தில் எந்த உண்மை பொருளையும் மறைக்க மாட்டார்கள் என்று அறநூல்கள் இயம்புகின்றன என்றார். அதற்கு மகாவிஷ்ணு கூறலானார். படைப்பு தேவனே, நான் கூறுவனவற்றை ஒருமைப்பட்ட மனதுடன் கேட்பாயாக. உன்னையும் என்னையும் சிவபெருமானையும் முத்தொழிலுக்குரிய கர்த்தாக்களாக தேவர்களும் அசுரர்களும் மனிதர்களும் கருதுகிறார்கள். பிரம்மனே, நீ படைப்பதும் நான் காப்பதும் அரணார் அழிப்பதும் ஆகிய முத்தொழில்களும் சக்தியினாலேயே செய்யப்படுகின்றன என்று வேதம் அறிந்தவர்களால் கணிக்கப்பட்டிருக்கின்றன. அது எப்படியெனில், உலகை படைக்கின்ற உன்னிடத்தில் அந்த சக்தி ராஜச குணமாகவும், காக்கும் தொழிலுடைய என்னிடத்தில் சாத்வீக குணமாகவும், சங்கரிக்கிற சிவசங்கரிடத்தில் தாமச குணமாகவும் வியாபித்திருக்கிறது. அந்த சக்தி உன்னிடம் பரிணமிக்கவில்லை என்றால் நீ படைப்பு தொழிலுக்கு கர்த்தாவாக மாட்டாய். நானும் காக்கும் தொழிலுக்கு கடவுளாக மாட்டேன். சங்கரரும் அழித்தல் தொழிலுக்கு சக்தி உடையவராக மாட்டார். நாம் அனைவரும் எந்த காலத்திலும் அந்த சக்திக்கு ஐக்கியப்பட்டவர்களாகவே இருக்கிறோம் என்று வேத விற்பனர்கள் கூறுகின்றன. அது அனுமானமல்ல, பிரத்யட்ச உண்மைதான். இதற்கு ஒரு உதாரணம் கூறுகிறேன், கேள். நான் அந்த சக்திக்கு உட்பட்டே எப்போதும் தவம் புரிகிறேன். லோக நிஷ்டையில் இருக்கிறேன். மீண்டும் ஒரு சமயம் ஜாக்கிரகால வசப்பட்டு எழுந்திருக்கின்றேன். ஒரு சமயம் லக்ஷ்மி தேவியோடு கூடி மகிழ்கிறேன். மற்றொரு சமயம் போர்க்களத்தில் அசுரர்களோடு பயங்கரமாக யுத்தம் புரிகிறேன். முன்பொரு சமயம் அசுரர்களோடு 5000 ஆண்டுகள் இடைவிடாமல் நான் மற்போர் புரிந்த கதை நீ அறிந்ததுதானே. அப்படி நான் மல்யுத்தம் புரிந்த போது என் காதில் உள்ள மலத்திலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் மகா துஷ்டர்கள், மமதை வெறியர்கள். அவர்கள் இருவரும் சக்தி தேவியின் திருவருளாலேயே சங்கரிக்கப்பட்டார்கள் அல்லவா? அப்போதே எல்லாவற்றுக்கும் காரணமாகவும் பராபரமாகவும் உள்ளது சக்தி ரூபமே என்பதை நீ ஏன் அறிந்து கொள்ளவில்லை? நான் புருஷரூபமாய் திருப்பாற்கடலில் வசிப்பதும் யுகங்கள் தோறும் மீனாகவும் நரசிம்மராகவும் வாமனனாகவும் அவதரிப்பதும் எல்லாம் அந்த பராசக்தியின் இச்சையால் தானே தவிர எனது சுய இச்சையால் அல்ல.
யோனிகளில் பிறந்தவன் யாருக்கும் பிரியனாக மாட்டான். ஆனால் தானோ வராகம், மச்சம் போன்ற திரியகுயில் பிறந்தும் சகல பிராணிகளுக்கும் பிரியமனாக இருக்கிறேன். இது என்னுடைய சுய இச்சையாக மாட்டாது. என் சுதந்திர இச்சையினால் நான் பிறக்கவும் மாட்டேன். அத்தகைய பிறவியில் பிறந்தும் நான் இகழ்ச்சி அடையாமல் புகழ்ச்சி அடைவதும் என் சுய இச்சையினால் அல்ல. இவை யாவும் அந்த பராசக்தியின் இச்சா சுதந்திரத்தினாலேயே நிகழ்வதாகும். லக்ஷ்மி தேவியுடன் உல்லாசமாக சயனித்தும் ரசித்தும் இருப்பதை விட்டுவிட்டு மீன் முதலிய இழிந்த யோனிகளில் எவன்தான் தன் இச்சையாக போய் பிறப்பான்? மேலும் கருடன் மீதேறி நான் மாபெரும் போர்கள் புரிகிறேனே, அது ஏன் எனக்கு சுதந்திர இச்சையாலே இல்லை? இல்லவே இல்லை. முன்னொரு காலத்தில் வில்லில் பூட்டிய நாண் அறுந்து போயிற்று. அதனால் ஒளி பொருந்திய எனது தலை அறுபட்டது. அந்த தலை எங்கு போய் விழுந்ததோ? பிறகு சிற்பக்கலையில் வல்லவனான நீ ஒரு குதிரையின் தலையை அறுத்து கொண்டு என் உடல் மீது பொருத்தி வைத்தாய். அன்று முதல் நான் குதிரை முகமுடைய ஹயானன் என்றும் வழங்கப்படுகிறேன். இது சிருஷ்டி கர்த்தாவான நீ அறியாததல்லவே. ஆகையால் நான் சுதந்திரன் அல்ல. எப்போதும் நான் சக்திக்கு உட்பட்டவனாகவே இருக்கிறேன். அந்த சக்தி தேவியைத்தான் இடைவிடாமல் தியானிக்கிறேன். அதைவிட மேலானது ஒன்றுமில்லை என்று வைகுண்டபதியான மகாவிஷ்ணு கூறினார். வியாச முனிவரே, நானும் அந்த நிச்சய ஞானத்தினாலேயே முக்தனானேன். அதுபோலவே நீரும் அந்த ஞானத்தோடு மங்களகரமான புருஷார்த்த சித்திக்காக உமது தாமரையில் சக்தி தேவியின் திருவடி தாமரைகளை தியானிப்பீராக. அந்த தேவியே உமது விருப்பங்களை நிறைவேற்றுவாளாக. அதில் சந்தேகமே இல்லை என்று நாரதர் கூறி முடித்தார். உடனே வியாசர் உண்மையை உணர்ந்து தேவியின் திருவடி தாமரையினில் நிலையான பக்தி கொண்டு தவம் செய்ய எண்ணி மேருமலையை நோக்கி சென்றார். இவ்வாறு கதையை கூறி நிறுத்தினார் சூதமுனிவர்.